செட் தேர்வுக்கு 1 லட்சம் பேர் விண்ணப்பமா? தேர்வு எப்போ அப்படிங்கிறத பற்றி துணைவேந்தர் பிரத்யேக பேட்டி அளிச்சிருக்காங்க. அது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி மற்றும் காலேஜுகளில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணிபுரியறதுக்கு அரசு சார்பில் நடத்தக்கூடிய நெட் தேர்வு மற்றும் செட் தேர்வை எழுதணும். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் சுழற்சி முறையில் இந்த நெட்டு செட்டு தேர்வை நடத்திட்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில் கடைசியாக மதர் தெரசா பல்கலைக்கழகம் தான் செட் தேர்வை நடத்தினாங்க. தற்போது 2024ஆம் ஆண்டுலேருந்து ஒரு 3 வருஷத்துக்கு செட் தேர்வு நடத்துறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கான செட் தேர்வு அறிவிப்பை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வெளியிட்டுச்சு. முதல்ல இந்த தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு ஏப்ரல் 30ஆம் தேதி கடைசி நாளாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 2 முறை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டு இறுதியாக மே 15ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் செட் தேர்வுக்கு பங்கேற்கிறதுக்காக சுமார் 1 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஜூன் 2வது வாரம் இந்த தேர்வு நடத்த திட்டமிட்டிருக்கிறதாகவும் முதல் தாள் இரண்டாம் தாள் என 2 கட்டமாக தேர்வு நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது வரை அதிகாரப்பூர்வ தேதி இன்னமும் அறிவிக்கப்படலை. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சந்திரசேகர் அவர்களை தொடர்பு கொண்ட போது செட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 15ஆம் தேதியுடன் முடிவடைந்தது அப்படிங்கிறதையும் இந்த தேர்வு செட் தேர்வில் பங்கேற்கிறதுக்காக சுமார் 99,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னும் ஜூன் 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி தேர்வு நடத்த திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொன்னார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதிகாரப்பூர்வ தேதி இன்னும் முடிவு செய்யலைன்னும் தேர்வுக்கான ஏற்பாடுகள் முடிஞ்ச பிறகு அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேர்வு கட்டணம் தான் வசூலிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் துணைவேந்தர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது தேர்வு கட்டணத்தை பொறுத்தவரை பொது பிரிவினருக்கு 2500 ரூபாயும், பிற்படுத்தப்பட்டோருக்கு முஸ்லீமுக்கு ரூபாய் 2000மும், பட்டியலின வகுப்பினருக்கு ரூபாய் 800 நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் KALVIAMUTHUவுடன். Thank you for வாட்சிங்.